அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனிடம், ஐயனே, தான் இப்பூவுலகில் வாழ்ந்தது போதும், இச்சம்சார சாகரத்திலிருந்து என்னை கரையேற்றி ஆட்கொள்ள மாட்டீரா என்று மனம் வருந்தி இறைவனிடம் வேண்டுகின்றார். கைலாயத்தில் அமர்ந்திருந்த இறைவன் சுந்தரருடைய பிரார்த்தனைக்கு செவிசாய்த்தார். வெள்ளை யானை கொண்டு அவரை அழைத்து வாருங்கள் என்றார். தேவர்கள் வெள்ளை யானையுடன் வந்ததும் சுந்தரர் மெய்சிலிர்க்க யானை மீது ஏறி அமர்ந்தார். சுந்தரர் தானனை முன்படைத்தான் என்ற பதிகம் பாடி, அழியா முக்தியை அருளிய நின் கருணையை நான் எவ்வாறு போற்றுவேன் என்று இறைவனிடம் பாடி இறைவனுடைய திருவடிகளில் சிவகணங்களுக்கு தலைவராக இருக்குமாறு அருளினார். பாட பதிகம் திருநொடித்தான்மலை, பண் பஞ்சமம். தானெனை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வானெனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டனே அந்தரமால் விசும்பில் அழகானை அருள் புரிந்து துந்தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்ட நின்று கண்டொழிந்தேன். விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளையானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. இந்திரன் மால் பிரம்மன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திரமாமுனிவர் இவர் யாரென எம்பெருமான் நந்தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊழிதோர் ஊழி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலையை சூழிசையின் கரும்பின் சுவை நாவல ஊரன் சொன்ன ஏலிசையின் தமிழால் இசை தேத்திய பத்தினையும் ஆழி கடலறையா அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. திருச்சிற்றம்பலம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.